வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். நாளைக்கு வந்து சஷ்டி. ஸோ நான் ஒவ்வொரு பதிவும் நம்ம கார்த்த கிருத்திகை எப்படி விரதம் இருக்கணும்னு கொடுத்துருந்தேன். முருகருக்கு எப்பவுமே ஒன்று தான், விரதம் இருக்கிற மெத்தடு ஒன்று தான். பட் கிருத்திகைங்கிறது வந்து ஒரு மாதிரி நம்ம இருப்போம், இது ஒரு மாதிரி இருப்போம் சஷ்டிக்கு. ஸோ அதனால் நம்ம இன்று ஒரு தகவலை சஷ்டியை பற்றியும் நம்ம போடலாம். ஸோ இதில் வந்து என்னென்ன நான் கவர் பண்ணியிருக்கேன்னாக்கா, நாளைக்கு நாங்களாம் திருச்செந்தூர் போகிறோம். சரி, நம்ம திருச்செந்தூரில் போகும்போது நம்ம ஒரு பதிவை நம்ம போடுவோம் சொல்லிட்டு அந்த ஒரு நான் வந்து இப்போ நான் ட்ரெயினில் தான் இந்த பதிவே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா, ஃபஸ்ட்டு ஷட்கோண கோலம். முருகருக்கு நீங்கள் சஷ்டியோ கிருத்திகையோ எதுவாக இருந்தாலும் ஷட்கோண கோலம், ஓம் சரவண பவ, அந்த ஒவ்வொரு லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா. சஷ்டி இருக்கும்போது இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சஷ்டி ஆறு நாள் மகாகந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது ஒரு நாள்ல சாலை விளக்கேற்றுவோம், அடுத்த நாள்ல ரால விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றிட்டு வரவே ஆறு ஆறு நாள் வந்து ஆறு விளக்கேற்றுவோம். இதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ற மெத்தடு. இப்போ இது வந்து இப்போதான் நான் இதை போட்டிருந்தேன் எல்லாருக்கும். இது வந்து இந்த பூஜைன்னு கிடையாதுங்க, எந்த பூஜையாக இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து பேஸ் காமன் தான். பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க, ஓகேங்களா. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சி கோலம் போட்டு நம்ம வாசல் தெளித்து மஞ்சள் தெளிச்சு போட்டு கோலம் போட்டு நல்லா நம்ம பக்காவாக வந்து இது பண்ணினா கலர் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கலர் போட்டாமே பார்க்க அழகாக இருக்கும். நிலைவாசல்ல இருந்து பூஜை அறை உள்ள வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அனைத்து சாமி படத்துங்களுக்கும் ஃபோட்டோவுக்கும் எல்லாத்துக்கும் மாலை போட்டுருங்க, விளக்கு ஏற்றுங்க, நிலவாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் உள்ளே ஏற்றுங்க. அப்புறம் சாம்பிராணி தூப தீபம் காட்டுங்க. ஷட்கோண கோலம் போட்டு முன்னாடியே நான் காமிச்சிருக்கேன். ஷட்கோண கோலத்துல அகல் விளக்கு ஏற்றுங்க, ஓகேங்களா. அகல் விளக்கு ஆறு விளக்கு வச்சு ஏற்றுங்க. இது வந்து முருகருக்கு உண்டானது வந்து இது சஷ்டின்றது வந்து சாதாரண விரதம் கிடையாதுங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றது அந்த காலத்து முன்னோர்கள் வாக்கு. அதை இன்னைக்கு நம்ம திருதி திருச்சி திருச்சி என்ன சொல்லிட்டோம், சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். சஷ்டி கிடையாது, அதுக்கு பேர் சஷ்டி, ஓகேங்களா. ஸோ சஷ்டின்னும் போது அகப்பைன்னு என்ன, கருப்பை. அதாவது நிறைய பேரு நான் கேள்விப்பட்டிருக்கேன், சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பொறக்காம இருந்ததா யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லைங்க. நான் நிறைய பேரை வந்து நான் கேட்கும்போது சஷ்டி இருந்தா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஓகே, எங்களுக்கு அந்த மாதிரி ஆண்டவர் எந்த கூட இதுவும் இல்லை, பிரச்சனை இல்லாம எங்களுக்கு வந்து ஆஹ் குழந்தை வந்து ஆண்டவர் வந்து நல்லா அனுகிரகம் பண்ணிட்டார், அதனால வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் குழந்தை வேணும், குழந்தைக்காக நீங்க காத்திருக்கிறீங்கன்னா கண்டிப்பா சஷ்டி விரதம் இருந்து பாருங்க. அதாவது முருகருக்கு எந்த விரதம் இருந்தாலும் அது வந்து நம்ம பலன் கொடுக்கும். சஷ்டி அதுக்கு பேர் போட்டது. அதனால அதுல இருந்து அதுக்கு திருப்புகழ்ல வந்து ஒரு பாட்டு இருக்கு. நான் திருப்புகழ் பகுதி ஒன்று பகுதி ரெண்டு போட்டிருக்கேன், அதில் நான் போடுறேன். பலன் தரும் பதிகங்கள்ல போடும்போது அப்போ நான் அந்த திருப்புகழ்ல குழந்தை வ வர்றதுக்காக நம்ம என்ன பாட்டு பாடினா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை நான் அதில் அப்லோட் பண்ணுறேன். ட்ரெயின் போட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. மேபி உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல, நான் பார்க்குறேன். பார்த்து நல்லா இருந்தால் இந்த பதிவு இருக்கும், இல்லை நாளைக்கு ரெடி பண்ணிட்டு நான் நாங்கள் இது பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இது இதுதான் வந்து பேஸு. எந்த கடவுள் நம்ம சாமி கும்பிட்டாலும் வந்து இது இதோட சேர்த்து நான் முருகனுக்கு பாட வேண்டிய பதிகங்களை இதோட சேர்த்து இணைக்கிறேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கந்த அனு கந்தர் அனுபூதி போட்டிருக்கேன். தனித்தனி பதிவாகவே போட்டிருக்கேன். அது இதோட சேர்த்து இணைக்கிறேன். அதில் எல்லாமே பதிகங்கள் தான் இருக்கும். அந்த பதிகங்கள் எல்லாமே பாராயணம் பண்ணாங்க. இப்போ மற்றதெல்லாம் போட்டாச்சு. மலர், இப்போ மலர்னா செவ்வரளி பூ கடையில் வாங்கி வச்சிங்க, ரொம்ப நல்லது. முருகனுக்கு சிவப்பு கலர்ல செவ்வரளி பூ. அதே மாதிரி என்னோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா முருகருக்கு பச்சை மற்றும் ரெட்டு அப்படித்தான் நான் கலந்தே நான் ஸ்க்ரீன்ஸ்லாம் ரெடி பண்ணுவேன். ஏன்னா முருகனுக்கு மிகவும் பிடிச்சது பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கலர். அவர் நான் கோயில் போறேன்னா கூட நான் அவரை வணங்குறேன்னா பச்சை கலர் ஷர்ட்டு போட்டுக்குவேன், அது போட்டு தான் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்னோட பதிவுகளையும் நான் அதை நான் ஃபாலோ பண்றேன். பச்சை அண்ட் ரெட்டு மட்டும்தான் நான் வச்சிருக்கிறேன் எல்லாமே. முருகருக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நெய் தீபம் கம்பல்சரி ஏற்றுங்க. ஆறு தீபத்துல ஒன்னாவது ஓம்ல ஏத்துற ஒன்னாவது நெய் தீபம் ஏத்துங்க. மற்றதெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. நெய்வேத்தியம்னு பார்த்தோம்னா பாசி பருப்பு அவருக்கு ரொம்ப ரொம்ப நான் கடன் தீர்க்கும் பரிகாரத்துல வந்து அதை தான் நான் ஒரு பரிகாரமாவே கொடுத்துருந்தேன். காலையில எழுந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வருது இல்லையா, பாசிப்பருப்பு காலை ஆறுல இருந்து ஏழுக்குள்ள பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு சாமிக்கு வழிபாடு பண்ணி பதிகங்களை பாருங்க. ஓகேங்களா? அவருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பாசிப்பருப்பு பாயாசம். அப்புறம் இல்லையா தேனு தெனமாவு கலந்து கொடுக்கலாம். படிக்க வேண்டிய பதிகம்னா அவருக்கு இல்லாத பதிகமா நீங்க என்ன வேணாலும் பதிகம் பண்ண, ஆனா ஒரு ஒரு ஃபாலோ ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண. நான் எப்படி ஃபாலோ பண்றேன், எப்படி பதிகங்களை ஃபாலோ பண்றேங்கிறத இப்ப போட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன்னாக்கா சரவண பவன் நூத்தி எட்டு தடவை நான் சொல்லிடுவேன். முருகருக்கு எந்த விரதம் இருந்தாலும் சரவண பவன் சொல்லிட்டு ஒன் not eight times முதல்ல வந்து நான் வரல்லே வச்சு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் முருகனுக்கு மூல மந்திரம் இருக்கு. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கௌம் சோம் நமகன்னு. அதுக்கப்புறம் அவருக்கு காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சனை. இது எல்லாமே என்னோட பதிவுகளில் கொடுத்துருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஆட் பண்றேன். அந்த பதிவுகளில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதை தாண்டி கந்த சஷ்டி விரதமா கந்த சஷ்டி கவசம் கம்பல்சரி பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கந்தகுரு கவசம், கந்த கழுகன்பா, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் எவ்வளவோ இருக்குது. ஸோ இதோட சேர்த்து அதுல எல்லா பதிகமுமே இருக்கு. மற்றது எல்லாமே நீங்க யூடியூப்லேயே நீங்க இது பண்ணலாம். இந்த தடவை நான் ஆட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, முருகனை நம்ம நேர்ல வர வைக்கிறதுக்காக பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் பதிகத்தை தான் நான் இதோட இணைச்சிருக்கிறேன். இது என்ன சொல்றது, உண்மையிலே ஒரு சக்தி வாய்ந்த பதிகம் தான்.
நான் படிக்கிறேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு பாருங்க. திருவளர் சுடர் உருவே, சிவைகரம் அமர் உருவே, அருமறை புகழ் உருவே, அறவர்கள் தொழும் உறவே, இருள் தபும் ஒளி உருவே, என நினை எனதுயிரே, குருகுகன் முதல் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. இது பாருங்க, கொணர்தி உன் இறைவனையேன்னு இருக்கு இல்லையா? இதைத்தான் வந்து ஆஹ் நம்ம வந்து நேர்ல வர வைக்கிற அந்த வாசகம். ஸோ இதை வந்து நீங்க வந்து ஃபுல்லா நீங்க பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா இதை பாராயணம் பண்ண பண்ண நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து மேன்மேலும் வந்து நல்ல இது வரும் நமக்கு வாழ்க்கையில. நான் இதை ஒரு தடவை நான் படிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை ஓம் தமிழ் கேலண்டர்ல தான் பார்த்தேன். அதுல தான் இதை நான் டவுன்லோட் பண்ணேன். ஸோ இதை வந்து இந்த பாராயணம் படிக்கும்போது முருகன் நம்ம கண் முன்னாடி வருவாருங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நீங்க நல்லா படிங்க. இல்லை ஓம் தமிழ் கேலண்டர்ல கூட இல்லை பகை கடிதல் பதிகம் போட்டு நீங்க டவுன்லோட் பண்ணாலே இது வரும். அதுல ஒவ்வொரு நாலு லைனும் பார்த்தீங்கன்னா கொணர்தி உன் இறைவனையே, கொணர்தி உன் இறைவனையேன்னு சொல்லிட்டு மயில் கீதை சொல்லுவாரு. அதுதான் வந்து அங்க பெரிய விஷயமே. அப்படி நம்ம படிக்க படிக்க முருகரை வந்து நம்ம கண் முன்னாடி வந்து நிறுத்துவார். அது முருகர் அதுக்காக முருகரே வந்து நிப்பாட்டுவாரான்னா இல்ல, நீங்க முருகரோட நம்ம அவர் வந்திருக்காருங்கிறத ஃபீல் பண்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்கும். நீங்க மயில் உங்க இடத்துல இல்லாம இருக்கான், திடீர்னு ஒரு இடத்துல மயிலை பார்க்கலாம் இல்லையா, வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஏன் நான் அந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஹைவேஸ்ல போயிட்டே இருந்தேன். ஐயோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாச்சு, முருகர் கோயில் கூட போல, சப்ளை ரெண்டு போய்கிட்டு இருக்கோம், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்துல அந்த அந்த பைபாஸ்ல எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலங்க, மயில் எங்க காரை கிராஸ் பண்ணி அழகா போகுது. ஸோ அது வந்து நமக்கு அவர் வந்து நமக்கு அருள் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், அது அந்த மாதிரி எனக்கு இருந்திருக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இல்லையா வேலு வேலுண்டு பயமில்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசகத்தை நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், ஆனா தொடர்ந்து இருக்கணுங்க. எது ஒண்ணுமே வந்து லைஃப்ல வந்து தொடர்ந்து இருந்து பழகி பாருங்க. அப்பதான் நமக்கு அதோட வந்து பலன்கள் கிடைக்கும். ஒரு தடவை இருந்துட்டு உடனே வந்து எனக்கு கிடைக்குது கிடைக்கலன்னா சொல்லக்கூடாது. சாமி கிட்ட வந்து நமக்கு வந்து எல்லாமே இருக்கணும். அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பயபக்தியோட ஆரம்பிக்கணும், தொடர்ந்து செய்யணும். நீங்க செய்யறீங்களா, வளர்பிறையா பார்த்து செய்யுங்க, ஓகேங்களா? அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன், இன்னொரு பதிவுல நான் சொல்லியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன். எந்த விரதம் எதை ஆரம்பிக்கிறாலும் முதல்ல வளர்பிறையில ஆரம்பிங்க. வளர்பிறையில ஆரம்பிச்சு அதை தொடருங்க, அது நல்லா வளரும். அதுக்கு தான் வளர்பிறையில நான் செய்ய சொல்றது. முருகருக்கு நீங்க எந்த விரதம் இருந்தாலும்.